வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் மிக மிக சிறப்பான ஒரு வீடியோவை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னாக்கா, தமிழ்நாட்டிலேயே வேறு எங்கேயுமே பார்க்க முடியாத சிறப்பு கொண்ட கோயில் தாங்க நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேலம் மாவட்டத்தில் சேலத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் மலைகளின் சாரல்களிலே கட்டப்பட்ட கோயில் தாங்க கந்தாசிரமம். இந்த கந்தாசிரமத்துக்கு கந்தகிரி அப்படிங்கிற பேரும் உண்டுங்க. இந்த கந்தாசிரம கோயிலில் ஆகம விதிப்படி கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பூஜை புனஸ்காரங்கள் அனைத்துமே ஆகம விதிப்படி தாங்க நடக்கிறது. இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னாக்கா, சேலம் புதிய பஸ் நிலையத்திலேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் அமைந்திருக்கிறது. சேலம் புதிய பஸ் நிலையத்திலேருந்து பஸ் போக்குவரத்து உண்டு. இந்த பஸ் போக்குவரத்து அம்மாப்பேட்டை தாண்டி அயோத்தியாப்பட்டினம், அயோத்தியாப்பட்டினம் வந்து உடையாப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கி அங்கேருந்து மூணு சக்கர ஆட்டோ வருதுங்க. அந்த வகையில் போய்க்கலாம். அல்லது நீங்கள் காரில் வர்றவங்களா இருந்தாக்கா சேலத்திலேருந்து ஆத்தூர் போகிற வகையில் நெடுஞ்சாலையில் வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்துக்கலாங்க. அங்கே உடையாப்பட்டி ஸ்டாப்னு கேட்டிங்களா சொல்லுவாங்க. அந்த உடையாப்பட்டிலேருந்து மூணு கிலோமீட்டருக்கு தாங்க இந்த கந்தாசிரம கோயில் இருக்குதுங்க. பாருங்கள், எவ்வளவு எழில் மிக சிறப்பாக இருக்குது. இந்த பாலம் தாங்க Salem to Chennai bypass road. நீங்கள் இதுக்கு கீழே உள்ளே பூந்து வந்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரோடாக கந்தாசிரமம் கோயிலுக்கு போய்க்கலாம். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்குதுங்க இந்த இடம். காணும் இடமெல்லாம் தென்னைகளும் வாழைகளும் மற்றும் மலைச்சாரல்களும் இயற்கை எழிலோடு அமைந்த இடம்தாங்க கந்தாசிரமம். இந்த கசந்த் கந்தாசிரமம் கோயிலுக்கு போடுறதுக்கு எங்கெல்லாம் போர்டு வச்சுருக்காங்கன்னா, நீங்கள் டர்னிங் வர்ற தேவையில்லாமல் போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டை பார்த்தே போகலாம். அல்லது நீங்கள் அங்கே இருக்கிறவங்ககிட்ட கந்தாசிரமம் போகணுன்னு கேட்டாலும் சொல்லுவாங்க. பாருங்கள், மலை குன்றுகள் நிறைய இருக்குதுங்க. இந்த மலை குன்றுகள் தாங்க இந்த கோயில் இருக்குது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த குன்றில் தாங்க இந்த கந்தாசிரமம் கந்தகிரிநாதர் முருகப்பெருமான் சிறப்பாக கோயில் கட்டி வணங்கி வருகிறார்கள். சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் இந்த கோயிலை கட்டி புதுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த கோயில் மிகுந்த சுற்றுலாத்தலம் போலவே அமைந்திருக்கும் மிக அமைதியான இடம். இது ஆசிரமம் போல் காணப்படுவதால் மிக மிக அமைதியாக இருக்கும். இங்கே இருக்கின்ற முருகனை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கோயிலுக்கு மிகச்சிறப்பே இங்கே இருக்கிற கன்னிமார் ஓடை தாங்க. இந்த கன்னிமார் ஓடையில் நிறைய பேர் குளித்து அவருடைய பிறவி பயனை அடைகிறார்கள்.
இந்த மலை மேல் இருக்கின்ற முருகப்பெருமானை தரிசிக்க இரண்டு மூன்று வளைவுகள் மலையில் வளைந்துதான் சென்று குன்றின் உச்சியை அடைந்து முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். நாம் கந்த சஷ்டி கவசம் படித்திருப்போம், பாடியிருப்போம். அதே போல் இந்த கந்தகுரு கவசமானது ஸ்ரீமத் சாந்தானந்த சுவா சரஸ்வதி சுவாமிகள் அவர்களால் இந்த மலையிலே இயற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பாருங்கள், கோயிலுக்கு முன்னாலே இருக்கின்ற பக்கத்தில் இருக்கிற கந்தாசிரமம் கந்த கன்னிமார் ஓடைக்கு நம்ம வந்துட்டோம். இதுதான் கன்னிமார் ஓடைக்கு போகக்கூடிய வழி. இது வந்து பழைய காலத்து ரோடு மாதிரி தான் இருக்கும். கல் பாவி, கருங்கல்லால் கல் பாவி தான் வச்சுருக்கிறாங்க. இங்கே போகும் வழியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வழியிலேயே செந்தூர் கணபதி அப்படிங்கிற ஒரு பிரமாதமான சிற்பம், விநாயகர் பெருமான் சிற்பம் நம்மளை வருக வருகன வரவேற்குது. இந்த பாதையிலேயே நம்ம போனோமாக்கா கன்னிமார் ஓடை, அந்த கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அங்கே போய் நம்ம வணங்கிட்டு நம்முடைய பிறவி பாவங்களை தீர்த்து கொள்ளலாம், பிறவி பயனை அடைந்து கொள்ளலாம். இது காடு, நல்ல இயற்கை மூலிகைகள் இருக்கின்ற இடம், நல்ல சுத்தமான காற்று வீசக்கூடிய இடம். இங்கு நிறைய பேர் வருகை தந்து வெளி மாநிலத்தில் இருக்கிறவர்களும் இங்கு வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கந்தாசிரம் என்று அழைக்கப்படுகின்ற இந்த கந்தகிரி மலையிலே சிறப்பான நீரூற்று ஓடையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓடைக்கு பேர் தான் கன்னிமார் ஓடை. இந்த கன்னிமார் ஓடையில் இப்போ தண்ணி குறைவாக தான் இருக்குது. ஆனால் மழை காலங்களாக மிகுந்த வேகத்தோடு தண்ணி நிறையா வருங்க. இங்கே வந்து நம்முடைய முன்னோர்கள் இந்த குரங்கினங்கள்லாம் நிறைய இருக்குது. யாரையும் எந்த சூழ்நிலையும் தொந்தரவு பண்ணுறதில்ல, அது பாட்டுக்கு விளையாடிக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே மிகப்பெரிய ஆறு போல் இருக்கும், தண்ணி பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்குங்க. சில சமயங்கள் கோயில் வரைக்குமே தண்ணி வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியாகவே இங்கே இருக்குது. இந்த கன்னிமார் ஓடையில் கை கால் அலம்பி விட்டு அங்கே இருக்கின்ற அம்மனை வணங்கி விட்டு நம்ம அப்படியே மலை மீது வண்டி வாகனங்களில் ஏற தொடங்கினா நல்ல சூப்பர் பெண்டாக இருக்குது. ரெண்டு மூன்று வளைவு வளைந்து தான் இந்த கோயிலுக்கு போகணும். அப்பேற்பட்ட பெண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த கோயிலை சுற்றிலுமே பைக்கு, காரு, பஸ்ஸு எதுனாலும் நிறுத்தலாம். அந்தளவுக்கு மிகப்பெரிய விசாலமான இடம் இருக்குது. இங்கேயே பூஜை புனஸ்கார பொருட்கள்லாம் விற்கிறாங்க. நாம் அதை வாங்கிக்கிட்டு முருகனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யலாம். முக்கியமாக இந்த கோயிலில் வந்து தட்டையில் காணிக்கை பெறுவதில்லை. அதை ஏதாவது நம்ம காணிக்கை கொடுக்கணும் அப்படின்னாக்கா அங்கே ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸில் கொடுத்து நம்ம பேரை பதிவு செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமாக தட்டையில் யாருமே காணிக்கை பெறுவதில்லை என்பது தான் இங்கே குறிப்பிடத்தக்கது. வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இதுதாங்க கோயிலோட மெயின் நுழைவாயில், பிரம்மாண்டமான ராஜகோபுரம்.
இது மேலே ஏறி தான் நாம் அந்த கோயிலுக்கு போகணும். ஒரு சுற்றிலும் எவ்வளோ விசாலமான இடம். இங்கே கல்யாணம் நிறைய நடக்குது. கல்யாணம் செய்கிறவங்க இங்கே மண்டபத்தில் சாப்பாடு போடுற அளவுக்குமே மண்டபம் கட்டி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருக்குதுங்க. இயற்கை எழிலோட இது ஒரு சுற்றுலாத்தலமாகவே காட்சியளிக்கிறது. இங்கே நிறைய பேர் வந்து பொழுதுபோக்குற அளவுக்கு சுற்றுலாத்தலம் இருக்குதுங்க. இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னாக்கா, முருகப்பெருமானே தேர்வு செய்த இடம்தாங்க இந்த கந்தகிரி மலை. முருகப்பெருமானே ஸ்ரீ சாந்தானந்த சுவாமிகள் கனவுல தோன்றி இந்த இடத்த காட்டிருக்கிறார். எனக்கு இங்கே கோயில் எழுப்பு அப்படின்னு சொல்லிருக்கிறாரு. அவர் பல வருஷமாக இந்த இடத்த தேடி கண்டுபிடித்து இந்த இடத்திலே கந்தகுரு முருகனுக்கு மிக சிறப்பான வகையிலே கோயிலை கட்டிருக்கிறாரு. இந்த கோயில் வந்து சுமார் முப்பத்தி ஒரு படிகள் ஏறி போனோம்னா தான் இந்த கோயில் மெயின் கேட்டை அடைஞ்சிருக்கிறோம். இந்த கோயில் திறந்திருக்கிற நேரம் காலை ஏழு மணிலேருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியத்தில் நான்கு மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்துருங்க. இந்த கோயிலில் சிலைகள் மிக அற்புதமானவை. இங்கே இருக்கிற அனைத்து சிலைகளுமே பதினாறு அடி உயரம் கொண்ட சிலைகளாகவே காட்சியளிக்கிறது. இடும்பன் சிலை மிக சிறப்பாக சூப்பராகுது. நம்ம சேலம் மாவட்டம்னாவே சிலைகளுக்கு பெயர் பெற்றது. இங்கே வந்து சிலைகள் தாங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது. விதவிதமான சிற்பங்கள் சூப்பராக இருக்குதுங்க. ஒரு முறை இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து பாருங்கள். இந்த கோயிலோட அருமை பெருமைகள் நீங்களே மற்றவர்களுக்கு சொல்லும்படியாக அமைந்திருக்கும். இயற்கை எழில் கொஞ்சும் கந்தகிரிக்கு ஒரு முறை வந்து பாருங்கள். இந்த கோவிலிலே நவக்கிரகங்கள் அவரவருடைய மனைவிகளுடன் இருக்கும்படி, அதாவது கணவன் மனைவி சமேதமாக இந்த கோயிலிலே நவக்கிரகங்கள் காட்சியளிக்கின்றன. இந்த கோவிலானது ஒரு பார்க்கு போல, சுற்றுலாத்தலம் போல உள்ள நிறைய மரங்கள், மலர் செடிகள் ஆகியவற்றோடு இயற்கை மனம் கமழும் வகையிலே மிக சிறப்பாக அமைந்துள்ள இடம் இந்த இடம். சொன்ன பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு படிகள். இந்த முப்பத்தோரு படிகளை ஏறி சென்று தான் நம்ம கந்தகுரு பகவானை வழிபட வேண்டும். இந்த கோவிலோட தீர்த்தம் சந்திரவாகினி தண்ணீர், அதாவது கன்னிமார் ஓடை. இங்கே ஸ்தல விருட்சம் கடம்ப மரம் என்பது குறிப்பிடத்தக்கது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த கோவிலிலே பதினாறு அடி உயரம் கொண்ட தத்தாத்திரேயர் சிலை உள்ளது. அதுபோலவே சங்கடகர பைரவர் பதினாறு அடி உயரத்திலே உள்ளது. அதுபோலவே இங்குள்ள சிலைகள் யாவும் பதினாறு அடி உயரத்திலேயே சொர்ண ஆகாச பைரவர், தன்வந்திரி பகவான், வேத விநாயகர் ஆகிய சிற்பங்கள் மிக சூப்பராக அமைந்துள்ளது. இந்த கோயிலின் மதில் சுவர்கள் யாவும் பழங்கால கோட்டைகள் போலவே மதில் சுவர் கருங்கற்களால் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. மிக பிரம்மாண்டமான மதில் சுவர் கொண்ட இந்த கோயில். இந்த கோயிலிலே பஞ்சமுக விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆகிய தெய்வங்கள் பதினாறு அடி உயரத்திலே மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இங்குள்ள முருகப்பெருமானை வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இங்கே பன்னிரெண்டு அடி உயரத்திலே தன்வந்திரி பகவான் மிக சிறப்புடன் காட்சி தருகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலிலே சுதை சிற்பங்களாக பதினெட்டு சித்தர்களுக்கும் கோவிலின் மேலே மிக சிறப்பான வடிவிலே சிலைகள் செய்யப்பட்டுள்ளது. திருமூலர், தாயுமானவர், சிவவாக்கியார், சட்டநாதர் இது போன்ற பதினெட்டு சித்தர்களுக்கும் தனித்தனியே சிலைகள் வைக்கப்பட்டு மிக சிறப்பாக பூஜை புனஸ்காரங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு மிகுந்த கோயிலிலே மத குருவா குருமார்களான சங்கரர், வியாசரர், ராமானுஜர், மத்சரர் சிலைகள் மிக சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தலத்திலே கர்ப்ப கிரகத்திலே வீற்றிருக்கின்ற முருகப்பெருமானுக்கு இரண்டு பக்கங்களும் பக்கவாட்டிலே நான்கு வேதங்களுக்கும் உருவம் கொடுக்கப்பட்டு அங்கே சிலைகளாக செதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த முருகன் கோவிலே சிவலிங்கமும் மிக சிறப்பாக பிரதிஷ்டை செய்யப்பட்டு மிக சிறப்பான பூஜை நடைபெற்று வருகிறது. ஆலயமணி மிக பிரமாதமாக ஒலிக்கிறது. இந்த கோயிலிலே பனிரெண்டு ராசிகளுக்கும் அதிபதி தெய்வங்களுக்கு தனித்தனியாக சிலை வைக்கப்பட்டு சிறப்பான பூஜை நடைபெறுகிறது. இந்த கோவிலிலே எந்த நாட்கள் வந்தாலும் எந்த ராசிக்காரரும் தெய்வத்தை சிறப்பாக வழிபடலாம். இந்த கோவிலை கட்டிய ஸ்ரீமத் சாந்தானந்த சுவா சரஸ்வதி சுவாமிகளுக்கு மிக சிறப்பான வகையிலே பளிங்கு கல்லினால் சிலைகள் செய்யப்பட்டு ஆங்காங்கே வைக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்வதி தேவியானவர் காளி அவதாரம் எடுத்து ஊர்த்திர தாண்டவம் ஆடும் பொழுது அன்னையின் கோபத்தை அடக்குவதற்கு சிவபெருமானை மிதிப்பது போல உள்ள சிற்பங்கள் நிறைய பார்த்துருப்போம். இங்கே இருக்கின்ற சிற்பங்கள், அதாவது சுதை சிற்பங்களையும் மிக தத்ரூபமாக அமைந்துள்ளது. அதுபோலவே இந்த காளி சிவபெருமானை மிதித்து கொண்டிருக்கின்ற சிற்பமானது மிக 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 சிறப்பாக செய்யப்பட்டுள்ளது.
தமிழ்நாட்டிலே வேறு எங்கும் கிடைக்காத சிறப்பு இந்த கோயிலில் இருக்கிறது என்று இந்த வீடியோவில் முன்பகுதியில் சொல்லியிருந்தேன். அதை போல் இந்த கோயிலிலே கந்தகுரு பகவான் ஸ்ரீ முருகப்பெருமானும் அவரது அன்னையான ஸ்கந்தமாதா இவர்களும் இருவரும் நேருக்கு நேர் எதிரெதிரே சிலை வைக்கப்பட்டு ஒரே நேரத்தில் கற்பூர ஆராதனை காட்டப்படுகிறது. இந்த சிறப்பு வேறு எந்த கோயிலிலும் இன்று வரை நடந்ததில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே தாயாக வீற்றிருக்கின்ற பார்வதி தாய் உயிராகவும், மகன் கந்தகுரு என்று அழைக்கப்படுகின்ற முருகன் அறிவாகவும் இங்கே போற்றப்படுகின்றன. ஒரே நேரத்தில் அறிவுக்கும் உயிருக்கும் பூஜை நடக்கிறது. இந்த ஒரே நேரத்தில் நாம் வணங்கும் பொழுது வளம் உண்டாகும், உயிர் உள் இருக்கின்ற அறிவு வளம் பெறும் என்பது இங்கே ஐதீகம். இந்த கோயிலிலே மதியம் பன்னிரெண்டு மணியிலே சிறப்பு பூஜை நடத்தப்பட்டு அன்னதானம் வழங்கப்படுகிறது. நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் புதியவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எது மாதிரியான வீடியோக்கள் போடலாங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நீங்கள் கேட்குற மாதிரி வீடியோக்களை நான் படம் எடுத்து உங்களுக்கு தருகிறேன். இந்த காணொளி மூலமாக பார்க்கின்ற அன்பர்கள், பொதுமக்கள், நண்பர்கள் அனைவரும் இந்த கந்தகிரி மலைக்கு ஒரு முறை வருகை தந்து இந்த முருகப்பெருமானையும் அன்னையும் வணங்கி நீங்கள் நீடூழி வாழ நம்மளது Ohho Vlogger சேனல் சார்பாக உங்களை அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். ஒரு முறை இந்த கோவிலுக்கு வருகை தந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி இன்புற்று வாழ்க.